பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு நம்ம இந்த மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை சுண்டைக்காய் வச்சு இப்போ சூப்பரான ஒரு குழம்பு தாங்க பண்ண போகிறோம். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் ஊற போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா கழுவியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் போட்டுக்கலாம். கடாய் சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடித்து முடிச்சதும் கருவேப்பிலை. இதில் வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடிசாக, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதிலே வந்து நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னதாக வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு வெங்காயம் அதே அளவுக்கே போட்டு இதை வந்து இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. தண்ணி ஊற்றாமல் அப்படியே வதங்கட்டும். அதுங்களே நம்ம அந்த சுண்டைக்காவை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த சுண்டைக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இதில் தட்டிக்கலாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே உடஞ்ச மாதிரி எடுத்துக்கலாம். தட்டிட்டு அதில் தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் தான் போட்டு வைக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு காய் கருப்பாயிடும். இதே மாதிரி எல்லா காயும் நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்குற நேரத்தில் இந்த மாதிரி தட்டிக்கிட்டால் அதுவும் வதங்கிடும், இதுவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ரொம்ப அழுத்தி தட்டாமல் லேசாக தட்டினாவே போதுங்க. இந்த அளவுக்கு பாருங்கள், இதை எல்லாமே இந்த மாதிரி தட்டியாச்சு. இதை ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போது நம்ம இந்த சுண்டைக்காய் அதில் போட்டுக்கலாம்.
இது போட்டு நல்லா இதையும் கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சுண்டைக்காய் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நீங்களும் வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காய் வந்து நம்மளுக்கு அவ்வளவும் உடம்புக்கு நல்லதுங்க. இது வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே நல்லா ஆற்றும். இந்த அளவுக்கு சுண்டைக்காய் வதங்கினதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. கொஞ்சம் பச்சையாக இருக்கும். இப்போது இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டு வேகட்டும். பாருங்கள், உங்களுக்கு சுண்டைக்காய் வெந்துச்சா இல்லைன்றது உங்களுக்கு கலர் மாறி இருக்கும். அதில் பார்த்தாவே தெரிஞ்சிடும் நல்லா இது வெந்து வந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் எல்லாமே போட்டுக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூனில் வந்து ஒரு மூணு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். தேவையான கல்லுப்பு போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கொதி வரட்டும். இதில் வந்து கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இது அப்படியே நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் தனியாக குழம்பு தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. அப்போது இந்த அளவுக்கு திக்கானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வத்த குழம்புன்னு சொல்லலாம் இதை. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது நம்ம சூடான சாதத்தில் நெய் போட்டு இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளவும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் வந்து குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க, ஏன்னா அந்தளவுக்கு கசப்பு இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுக்கு வந்து பச்சை சுண்டக்காய் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து உடம்புக்கு அவ்வளவும் நல்லதுங்க, மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ நம்ம வந்து சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சுண்டக்காய் காரக்குழம்போடு வந்துட்டு இந்த மாதிரி அப்பளமோ வத்தலோ எது வேணாலும் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.